கொடு கொடு, அவங்களாம் கொடு. அங்கே அங்கே ஐயா, அங்கே கூட ஐயா, அவங்ககிட்ட போய் கொடு ஐயா.
பிரியாணி
கறி கடை, பிரியாணி கடை எல்லாம் எங்களுது தான்.
நீ கூட ஸ்கூலுக்கு வந்து ஞாபகம் இருக்கா இல்லையா? நான் அங்கே தான்
சரிங்க சரிங்க.
நான் இப்பதான் பார்த்தேன்.
ஆ
எங்க அண்ணன் புள்ள தான் அவன்.
அப்படியா?
இப்போ எதுக்கு வந்துக்கிறீங்க சொல்லுங்க.
நாங்கள் ஆண்டவரை பற்றி உங்களுக்கு சொல்கிறோம் தான் வந்துருக்குறோம்.
யாரு?
நாங்கள் சர்ச்சுக்கு போங்க.
அங்க போய் தான் வந்துருந்தாங்களா? நீ இதை எங்கேயோ பார்த்துக்கிறேன்.
நாங்களே இந்த ஊருக்கு சாட்சியாக வரணும் தான் வந்திருக்கிறோம் நாங்கள்.
தாடி ஆ ஆ ஆ
ஆப்ரேஷன் பண்ணி அப்புறம் இந்த இது ப்ராப்ளம் என்னது
ஆ சரி.
இவ்வளோ பிரச்சனைகளும் ஆண்டவர் என்ன விடுவிச்சாரு.
ஏய், நல்லா படம்லாம் நல்லா ஸ்டாரா இருந்தாருப்பா அவரு.
முழுக்க முழுக்க நான் ஆண்டவரே ஏற்றுன்னு ஆண்டவருக்காக ஊழியம் சுவிசேஷம் பண்ணுறேன்.
ஆண்டவர் ஏற்றுன்னு ஆண்டவருக்காகவே வாழணும்னு இப்போ சுவிசேஷம்
ஆண்டவருக்காக நான்
உங்க உன்னை பத்தி கூட நல்லா இதுவா ஸ்கூலுக்கு
பண்ணுறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வந்தார். இந்து அமெரிக்கன்
ஆமாம் ஐயா,
நம்ம
ஸ்கூலுக்கு.
ஆமாம்.
ஞானசேகர்லாம் இருக்கிறாருல்ல,
எங்க அண்ணன் பிள்ளை தான் ஆகணும்.
நானும் அவர்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம். விசிகால மாவட்ட செயலராக இருக்கிறார்.
விடுதலை சக்தி நம்மளை மாவட்ட செயலாளர் அவன்
அவன் கவுன்சிலர் ஆகிறான்.
அன்சியா இருக்கிறாங்க அவங்க தானே.
ஒன்றிய செயலாளர் இந்த மாவட்ட திருவண்ணாமலை.
அவர் முன்னாள் பால்காரர். அவர்
அவன் எங்க அண்ணன் பிள்ளை தான். அவன் தான் பாஸ்டர் இருக்கிறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்பதான் வந்தேன் வேலையில இருந்து.
சரிங்க ஐயா.
ஏய், எல்லாம் சபைக்கு போங்க ஐயா.
கண்டுபிடிக்க
இயேசு இயேசு சாமி உண்மையான கடவுள்.
இந்து அமெரிக்கன்
பார்த்த உடனே.
போங்க, சபைக்கு போங்க. ஐயாவுக்கு உங்களுக்கு ஆயுசு நாள்லாம் கூட்டி கொடுப்பாரு.
பிரின்சிபல் அவர்.
சரீரத்தில் எந்த ஒரு பலவீனமும் இருக்காது. ஓகேங்களா? சும்மா எனக்கு எவ்வளோ வயசு இருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
உனக்கா 47 48.
ஆ, அப்போ உங்களுக்கு எவ்வளோ வயசு?
எனக்கு 56 வயசு.
56. உன்னை விட ஒரு வயசு அதிகமாக இருக்கிறேன்.
அவர் உன்னை விட அவர் பெரியவர் பெரியவர்.
உங்களுக்கு எவ்வளோ? 52. உன்னை விட 2 வயசு, 5 வயசு அதிகமாக இருக்கிறேன். பார்த்தீங்களா? நாங்கள் 3 பேர் அடிக்கிறோம். நான் நீ ரெண்டு பேர் அடிக்கிறேன், நான் அடிக்கிறேன் பாரு.
கொடுத்து
ஆனால் நான் செய்கிற வேலை உன்னால் செய்ய முடியுமா?
என்ன வேலை செய்யணும்?
நீ எந்த வேலை செய்கிற அந்த வேலை கழனி கட்டு வேலை எல்லாமே இதுவாக செய்யணும்.
நான் என்ன வேலை செய்யறேன் தெரியுமா?
ஒரு ஏக்கரா ஒரு அதுவும் கரெக்டு தான், கஷ்டம் தான் இல்லைன்னு.
சென்ட்ரிங் வேலை செய்கிறேன் யார் நான்.
இந்த சென்ட்ரிங் சாமான்லாம் மாவு
இங்கே பாருங்க, இதெல்லாம்
நீ கூட நான் வேலை செய்யணும் ஸ்கூல்ல காலையில் 3 மணி நேரமாக மம்டி வேலையை செய்யணும் தெரியுமா?
சென்ட்ரிங் வேலை ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் நான். அதனால தான் உடம்பு இந்த மாதிரி ஆண்டவர் என்ன கிருபையாக வச்சுங்கிறார்.
டெய்லியும் மம்டி வேலை ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் செய்வேன் நான்.
அப்படிங்களா?
இந்த வெயில்ல
போங்க ஐயா, சர்ச்சுக்கு போங்க. நல்லா என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு, சுகத்தை கொடுப்பாரு, ஆரோக்கியத்தை கொடுப்பாரு.
எனக்கு அந்த கை வேலை செஞ்சு கண்டிப்பா கண்டிப்பா.
பரலோகம்னு உங்களுக்கு நிச்சயமா.
எங்க போந்தா சர்ச்சு கேட்டு வண்டியில் வச்சுட்டு காட்டு மட்டி மம்டி எடுத்து போயிடுவேன்.
வேலைக்கு போகணுமா? ஏன்?
எனக்கு சும்மா.
சர்ச்சுக்கு போங்க, ஆண்டவரை கையில் பிடிங்க, ஏசு போங்க.
ஓஹோ.
ஓகே, கட் பண்ணி
மானம் மழை நேரு.
போங்க போங்க.